திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும்
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் லம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 69. தினந்தோறும் ஒரு ஒரு பாடலாக நாம் பாடிக்கிட்டு வரோம். இன்றைக்கி 69வது நாள் பாடல். இதை விட சிறப்பாக அமைஞ்சிருக்கு 70வது நாள் பாடல். இந்த பாடலும் சிறப்பு தான். பாருங்கள், அருமையான வரிகளை கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது, நால்வரே தெரியாது, இதெல்லாம் எங்கேருந்து தெரியும்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. அருணகிரிநாதர்னு இப்படியெல்லாம் பாடி வச்சிருக்காருன்றதை அனைவருக்கும் தெரிஞ்சுக்கணும், அனைவருக்கும் போய் சேரணும். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நல்ல ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தந்தைக்கு முன்னம் தனி ஞான வாழ் ஒன்று சாதித்து அருள் கந்த சுவாமி எனைத் தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்தது இப்பொழுது என்னை என் செய்யலாம்.
ஒன்று சக்திவால் ஒன்றினால்
சக்திவாள் ஒன்றினால் சிந்த துணிப்பன் தனிப்பு அரும் கோப திரிசூலத்தையே.
தனிப்பு திரிசூலத்தை
பாடலாம். தந்தைக்கு முன்னம் தனி ஞான வாழ் ஒன்று சாதித்தருள் கந்த சுவாமியனை தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்தது இப்பொழுது என்னை என் செய்யலாம்.
சக்திவால்
சக்திவாள் ஒன்றினால் சிந்த துணிப்பன் தனிப்பு அரும் கோப திரிசூலத்தையே.
தத்துணிபன் தனிப்பு கோப திரிசூலத்தை
இந்த பாடலுக்கான விளக்கம்.
முன்னாளில் தந்தையாகிய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற மெஞ்ஞானமாகிய வாளாயுதம் ஒன்றை கொடுத்து உபதேசித்து அருள் புரிந்த கந்தசுவாமி கடவுள் அந்த உபதேசத்தால் அடியேனையும் தெளிவித்த பிறகு யமன் சினங்கொண்டு இவ்வேளையில் என்னை என்ன செய்ய முடியும் என்று எண்ணி வருவானாயின் திருமுருகப் பெருமான் கொடுத்தருளிய சக்திவேல் ஒன்றை கொண்டே எளிதில் தணிக்க முடியாதா? கோபத்தையுடைய யமனது முத்தலை சூலம் சிதறும்படி அதனை வெட்டி எறிவேன். இது அருணகிரிநாதரால் மட்டும்தான் முடியும், நம்மால் முடியாது. ஏன்னா அவர் பரிபூர்ணமாக முருகப்பெருமானோடையே இருந்தார், அவருடைய உபதேசத்தை பெற்றவர். ஆகையினால் அவருக்கு சக்தி வாள் கொடுத்துருக்காரு. யமனை அவருடைய சூலத்தை உடச்சி விரட்டுவார். நாம் என்ன பண்ண முடியும்? முருகப்பெருமானுடைய திருவடியை பலமாக பிடிச்சிக்கணும். அதனால தான் அவர் ரெண்டு திருவடின்றது முருகப்பெருமானுடைய கால்கள். திருவடி திருவடின்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, சொல்கிறேன். திருவடின்னு சொல்கிறது அவருடைய பாதம். அந்த நம்ம ஆபத்தில் நம்ம போய் பிடிக்கும்போது என்ன பண்ண முடியும்? 12 கால் இருந்தால் பிடிக்க முடியும், எந்த காலை பிடிக்கிறதுன்னு. அதனால தான் ரெண்டே ரெண்டு திருவடி, 12 கையை வச்சாங்க, 12 தோலை வச்சாங்க, 6 முகத்தை வச்சாங்க, 12 கண்களை வச்சாங்க. அதெல்லாம் மேலே. நீ ஆபத்தில் இருந்து போய் பிடிக்கணும்னு நம்ம சரணாகதி பண்ணும்போது 2 திருவடி தான் இருக்குது. அந்த திருவடியை நாம் சரணடைஞ்சா யமனையும் வெல்லலாம் அப்படின்றது முருகப்பெருந்த அருணகிரிநாதருடைய அருள்வாக்கு. அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு. என்ன இவன் எப்படி இருந்தாலும் வந்து பிடிக்கணும்னு வந்துட்டான்னா, முன்னாளில் தந்தையாகிய சிவபெருமானுக்கு ஒப்பற்ற மெஞ்ஞானமாகிய வாளாயுதம் ஒன்றை கொடுத்து உபதேசித்து அருள் புரிந்த கந்தசுவாமி கடவுள். சிவபெருமானுக்கே அவர் அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அந்த முருகப்பெருமான் எனக்கும் அருள் புரிந்த கந்தசுவாமி கடவுள் அந்த உபதேசத்தால் அடியேனையும் தெளிவித்த பிறகு, எனக்கு அந்த உபதேசத்தையும் கொடுத்து தெளிவித்த பிறகு, ஏமா வந்து இப்போ என்னை என்ன நீ பண்ணிடுவேன், நான் வந்து தான் பார்க்குறேன்ட்டு வந்துட்டான்னா நான் என்ன பண்ணுவேன்? அந்த வாளாயுதம் எனக்கும் கொடுத்துருக்காரு. அந்த வாளாயுதத்தால் நான் என்ன பண்ணுவேன்? யமனுடைய சூலத்தை அந்த சொல்கிறார் பாருங்க, இவ்வேளையில் என்னை என்ன செய்ய முடியும் என்று எண்ணி வருவானாயின் திருமுருகப் பெருமான் கொடுத்தருளிய சக்தி வேலாயுதம் ஒன்றை கொண்டே எளிதில் தணிக்க முடியாதா? கோபத்தையுடைய யமனது முத்தலை சூளம் சிதறும்படி அதனை வெட்டி எறிவேன் அப்படின்னு அவ்வளோ அருமையாக சொல்கிறாரு. இதெல்லாம் அவரால் முடியும், நம்மளால் முடியாது. அதனால் முருகப்பெருமானுடைய திருவடியை தினந்தோறும் சிந்திங்க, இறுக்கமாக பிடிச்சிக்கிங்க. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் வகுப்பு எதையாவது ஒன்று பாடுங்க. வேல்மாறல் எதையாவது ஒன்று பாடுங்க, தினந்தோறும் பாடுங்க. நமக்கு எந்த பயமும் வராது, எந்த விதமான கஷ்டங்களும் நேராது. அந்த கஷ்டங்கள் வந்தாலும் அப்போ முருகன் யோசிப்பார், என்ன இது நம்மளுடைய பக்தைக்கே கஷ்டமா, நம்மளுடைய பக்தனுக்கு கஷ்டமா, நம்மளே தினந்தோறும் பாடிக்கிட்டு இருக்கிறவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ஓடி வந்து அருள் பாலிப்பார். நம்ம குழந்தை யார்கிட்டேயும் மாட்டிக்கின்னு வதப்படக்கூடாதுன்னு அதே சிந்தையாக இருப்பார். ஆகையினால் தினந்தோறும் எதையாவது ஒரு பாடலை பாடுங்க. பாடிட்டு முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. முடிஞ்சவங்க பூஜை பண்ணுங்க, இல்லாதவங்க கேளுங்க. தந்தைக்கு முன்னம் தனிஞான வாழ் ஒன்று சாதித்தருள் கந்த சுவாமி எனை தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்தது இப்பொழுது என்னை என் செய்யலாம், சக்திவாள் ஒன்றினால் சிந்த துணிப்பன் தனிப்பு அரும் கோப திரிசூலத்தையே. அருமையான பாடலை பாடுங்க. மௌன விரதம் தினந்தோறும் இருங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்தாமல் சிதறாமல் பெறுங்க. அவருடைய அன்புக்கு பாத்திரமா ஆகணும்னு வேண்டி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.